ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வஞ்சிக்க கூடிய பிரதமர் மோடி அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் பிடிஆர் அவர்களும் செஞ்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் மோடியை ஸ்டாலின் அவர்கள் வரவேற்கவும் போகல இடையில அந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டல வழி அனுப்பவும் போகல மாறாக வழி அனுப்புவதற்காக திரு பி டி ஆர் அவர்கள் போய் இனிமே இந்த பக்கணி வரவே கூடாது அப்படின்ற மாதிரி கருப்பு மாஸ்க் அணிந்து ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு இதனால அண்ணாமலையும் சரி தமிழிசையும் சரி பிரஸ் மீட்டை கூட்டி பயங்கரமா கதறி இருக்கிறாங்க ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடியை வரவேற்க போல ஏன் அந்த நிகழ்ச்சியை அவர் புறக்கணிச்சாரு அது மட்டுமல்ல இந்த பாம்பன் பாலம் திறப்பு நிகழ்ச்சியே எதற்காக ஏப்ரல் ஆறாம் தேதி ஏன் இவங்க முடிவு பண்ணாங்க அப்படின்றதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்கு அந்த அரசியலுமே இந்த வீடியோவில் முழுமையா பாருங்க மறக்காம அவருடைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பிரதமராக வரக்கூடியவரை ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் வரவேற்க வேணாமா அது புரோட்டோகால் இல்லையா இப்படி பண்ணக்கூடிய முதலமைச்சர் கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு

பெருமான திட்டங்களை சமர்ப்பிக்கிறார் தமிழக மக்களுக்கு ஆனால் தமிழக முதலமைச்சர் அதை பார்த்து பயந்து கொண்டு அவருக்கு பொறுக்கல மோடியை வரவேற்க வேண்டுமா இல்லையா குழு குழுன்னு ஊட்டி இருக்கிறதுனால ஓடிட்டீங்களா இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் மோடி செஞ்சிருக்கிறாரு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் எட்டாயிரம் கோடியை அள்ளி கொடுக்கிறதுக்கு மோடி வந்திருக்கிறாரு ஆனா இவர் முதலமைச்சர் ஸ்டாலின் பயந்து போயிட்டாரு இவருக்கு பொறுக்கல அதனாலதான் ஊட்டிக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க அண்ணாமலை இன்னொரு பக்கம் என்ன சொல்றாருன்னா பிரதமரை வரவேற்க வேண்டியது மாநிலத்தினுடைய நம்முடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதல்வர் அவருடைய தலையாய கடமை ஆனால் முதல்வர் அவர்கள் இதில் அரசியல் செய்து ஏன்னா வெயில் ராமேஸ்வரத்தில் அதிகமாக இருக்குன்னு ஊட்டிக்கு போயிட்டார் ராமேஸ்வரத்தில் வெயில் நாற்பது டிகிரி நேரம் நல்ல வெயில் அதனால் முதலமைச்சர் அவருக்கு வெயில் இருக்கு அதனால் நேராக வண்டியை ஊட்டிக்கு வர்றா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி குளிரில் போய் இதமாக பதமாக இருக்கலாம்னு அங்கே போயிட்டார் அதனால் இதை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் ஏன்னா முதல்வர் தன்னுடைய கடமையை செய்ய இன்று தவறிவிட்டார் பிரதமருக்கு அவர் அந்த மரியாதையை கொடுத்துருக்கணும் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்த பிரதமர் தமிழக மக்களுக்காக இந்த பணிகளை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய பிரதமரை நம்முடைய முதல்வர் அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார் அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் ராமேஸ்வரம் ஒரு குட்டி தீவு அதுக்கே பிரதமராக மோடி அவர்கள் வந்த பிற்பு நாலு முறை வந்திருக்கிறாரு இப்ப தமிழ்நாட்டுக்கு முதல் முறை மூன்றாம் முறையாக பிரதமர் பரவேற்ற பிறகு வந்தார்ல முதலமைச்சர் ஸ்டாலின் வரவேற்கணுமா இல்லையா கூட நிக்கணுமா இல்லையா ஆனா இவர் நிக்கவே இல்லை இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட எதற்காகவே முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கணும் ராமேஸ்வரம் வெயிலா இருக்குன்ற காண்டி ஊட்டிக்கு குழு குழுன்னு போயிட்டீங்களா அப்படின்ற வார்த்தையை அண்ணாமலை பயன்படுத்தி இருக்கிறார் ஆனா உண்மையிலேயே முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் மோடியை வரவேற்காம இருந்தும் சரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாம இருந்தும் சரி நூற்றுக்கு நூறுக்கு நூறு சதவீதம் சரியானது வரவேற்கத்தக்கது நான் சொல்லுவேன் ஏன்னா தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தொடர்ச்சியாக கேட்கிறாங்க கடிதம் மொழியாகவும் கேட்டுட்டாங்க நேரலையும் சொல்லிட்டாங்க தமிழ்நாட்டு கல்விக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி கோடி ரூபாய் கொடுக்க மனம் இல்லை தமிழ்நாட்டுக்குடிய நூறு நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளம் கொடுக்கணும் அதற்கு நாலாயிரத்தி கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு மனமில்லை மெட்ரோ திட்டத்திற்கு கொடுப்பதற்கு மனமில்லை தமிழ்நாட்டுக்கு சிறப்பான திட்டங்கள் எதுவும் அறிவிப்பதில்லை இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வஞ்சகத்தோடு தமிழ்நாட்டை ஒடுக்கக்கூடிய வேலையில் ஈடுபடக்கூடிய இந்த பாஜக பாஜகவையும் சரி பிரதமர் மோடியும் சரி முதலமைச்சர் அவர்கள் இப்படி புறக்கணிச்சது சரியானது என்ன கேட்டால் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களே அங்கே போயிருக்க கூடாது ஏன்னா இவங்க அடிப்படை அரசியல் அநாகரிகமானவர்கள் என்பதற்கு நேற்றைக்கு அந்த மேடையே சாட்சி அரைஞ்சா இல்லையா உங்களை வருவதற்கு முதலமைச்சர் வரல சரி தங்கம் தென்னரசு அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பாக வந்திருந்தார்ல ராஜகணப்பன் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பாக வந்திருந்தார்ல அந்த மேடையை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க அரசு விழாவாக இருந்துச்சா அந்த மேடையில அவர்களை வைத்துக்கொண்டு நிதி கேட்டு அழுகுறாங்க அழுகு கொண்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பேசுனீங்களா இல்லையா தமிழ்நாடு முதலமைச்சர் அங்கே வந்திருந்தார் அப்படின்னா அந்த முதலமைச்சர் வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை தானே நீங்கள் பேசியிருப்பீங்க இந்த வார்த்தை எல்லாம் தங்கம் தன்னரசு அவர்களை கேட்டிருக்க கூடாது என்பதற்காக தான் அவரே வந்திருக்க கூடாது நான் சொல்றேன் அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் வச்சு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பண்ணக்கூடிய அரசியலுக்கு எங்களுடைய முதலமைச்சர் பலிகடாகணுமா இது மட்டுமா தமிழ்நாடு தொடர்ச்சியாக டீலிமிடேஷன் பற்றி பேசிக்கிட்டே இருக்கல தென்னிந்தியா பாதிக்கப்படும் சொல்கிறாங்கல்ல சென்னையில் மிகப்பெரிய அளவுல எல்லா முதல்வர்களையும் அழைத்து ஒரு மீட்டிங்கே போட்டாங்கல்ல என்னங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை என்ன உங்களுக்கு பிரச்சனை டீலிமிடேஷன் பற்றி வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கா வாங்க நான் உங்களுக்கு அதை விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில் விளக்கம் கொடுத்துருக்கலாம்ல இல்லை அந்த மேடையில் பேச முடியலை அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்ககிட்ட டெல்லியிலே வந்து பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்டார்கள் நீங்கள் கொடுக்கவே இல்லை ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அந்த அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் கொடுத்துருக்கலாம்ல கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் எக்ஸ்பிளேஷன் பண்ணிருக்கலாம்ல அதையும் நீங்க பண்ணவே இல்லை இப்படி எதையுமே நீங்க பண்ண மாட்டீங்க ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் உங்களை வரவேற்பதற்காக வரணுமா இதுல முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா முதல்ல நீங்க தான் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் திரும்ப திரும்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மோடி நிறைய அள்ளி கொடுப்பது பொறுக்க முடியல குழு குழுன்னு இருப்பதற்காக ஊட்டி போயிட்டாரு அவர் வந்து வெயில் தாங்க முடியாம ஊட்டி போயிட்டாரு அப்படின்ற திரும்ப திரும்ப வாதங்களை வைக்கிறாங்க நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா இந்த பாம்பன் பாலம் திறப்பதற்கான தேதியை நீங்க எப்ப முடிவு பண்ணீங்க முறைப்படி நவம்பர் மாதமே அந்த பாலம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏ எம் சௌத்ரி ரயில்வே துறை ஆணையரை வந்து மிக தெளிவாகவே சொல்லிட்டாரு அதன் பின்பு அதை சரி பண்றீங்க பிப்ரவரி மாசத்துல இருந்து பாமன் பாலம் எப்ப திறக்கிறது திறக்கல அப்படின்ற தேதியை முடிவு பண்ணாமே இருந்தீங்க நீங்க தேதியே முடிவு பண்ண மாட்டீங்க முதலமைச்சருக்கு வேற வேலையே கிடையாதா அவர் வந்து ஏற்கனவே கொடுத்த தேதிப்படி அரசுலால் அவர் கலந்து கொள்ளக்கூடாதா ஊட்டிக்கு எதுக்காக போனாரு எழுநூறு பெட்டுகள் கொண்ட இந்தியாவிலே முதன்முறையாக பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் எழுநூறு பெட்டுகள் கொண்ட ஒரு மருத்துவமனையை திறந்து வைப்பதற்காக முதலமைச்சர் போனார் அதுதான் எங்களுக்கு முக்கியம் மருத்துவமனை என்பது மக்களுக்கு பயன்படக்கூடியது உங்களுடைய ஓட்ட பாலத்தை திறப்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் வரணும் அப்படின்ற நிர்பந்தம் பண்றீங்க தெரியுமா அதை நீங்க தேதியை முடிவு பண்ணிட்டு இந்த தேதியில பிரதமர் வராரு அந்த தேதியில நீங்க அவைலபிளா இருங்கன்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அதை புறக்கணிச்சாருன்னா நியாயம் சொல்லலாம் நீங்க தேதியே இது பண்ண மாட்டீங்க முதலமைச்சர் வேற புரோகிராம் பண்ண அன்னைக்கு நீங்க திட்டமிட்டு பண்ணுவீங்க இதையெல்லாம் பண்ண பிறகு முதலமைச்சர் அவர்கள் குழு குழுன்றதுக்காக ஊட்டி பேசுவீங்க இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை திட்டமிட்டு அவரை வந்து அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் போன்ற திட்டத்தை உங்களுக்கு அது எதிராக திருப்பி உங்களை அவமானப்படுத்திட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் கூட விடுங்க இவங்க இந்த பாமன் பல திறப்பு விழாவை அரசு நிகழ்ச்சியா நடத்தினாங்களா ஒரு மத நிகழ்ச்சியா நடத்தினாங்க எதற்காக நீங்க ஏப்ரல் ஆறாம் தேதியை சூஸ் பண்ணீங்க ராமநவமி அன்று நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்க ராமநவமி அன்றைக்கு விரதம் வச்சுக்கிட்டு மோடி அவர்கள் வந்திருக்கிறார் சொல்லிட்டு எல்முருகன் பேசுறாரு அண்ணாமலை பேசுறாரு பாமன் பாலத்துடைய இந்த ப்ரோமோ வீடியோவில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற அந்த பாட்டை நீங்க ஒளிபரப்புறீங்க பாமன் பாலத்துக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் ராவணிக்கு என்ன சம்பந்தம் அப்ப திட்டமிட்டு ஒரு மத விழாவாக நீங்க அதை நடத்தி ராம நவமி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லாம இருக்கு வட ராம நவமி அப்படின்னாவே அங்க கலவரம் பண்றாங்க பள்ளிவாசலை உடைக்கிறாங்க பள்ளிவாசல காவி கூடி ஏத்துறாங்க நேற்றைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா பிரக்யா ராஜ்ல வந்து ஒரு மசூதி மேல ஒரு தர்கா மேல ஏறி நின்றுட்டு காவி கூடியை கேட்டு பாட்டை போட்டு கத்துறான் இதுதான் அவங்க விரும்புறது அப்படிப்பட்ட ராம நவமியை தமிழ்நாட்டில் நம்மளால செயல்படுத்த முடியலையே அப்ப தமிழ்நாட்டிலேயே ராம நவமியை செயல்படுத்தி வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு இவங்க ஏப்ரல் ஆறாம் தேதியை சூஸ் பண்ணி தான் இது ஒரு ராமர் விழாவாகவே இவங்க நடத்தி இருக்கிறாங்க அதுவும் இவங்க பண்ண அந்த ஜிம்மிக்ஸ் எல்லாம் பாருங்களேன் அவர் கரெக்டாக இலங்கைக்கு இலங்கையில இருந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ராமர் பாலம் வழியாக அதை தரிசனம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காட்சிகள்லாம் வெளியிடுறாரு ராமர் எப்படி இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரோ அதே போல் பிரதமர் மோடி வந்தாருன்னு எல்முருகன் பேசுறாரு அப்போ நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா ராமர் இருக்கா இல்லையா நீங்களே என்ன சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாசம் நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அமைச்சரான ஜிஜேந்திர சிங் அவர் என்ன சொன்னார் ராமர் பாலம் இருந்ததற்கான துல்லிய ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது ஆய்வு பண்ணிட்டா எங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல சொன்னீங்களா இல்லையா அப்ப ராமர் பாலம் என்பது ஒன்று இல்லவே இல்ல ஆனா ராமர் பாலத்தை நாங்க தரிசனம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் வீடியோ வெளியிடுவதற்கான காரணம் என்ன ஒரு பக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இருக்குன்னு சொல்வதற்கான அந்த பின்னணி என்ன உங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் சேது சமுத்திர திட்டம் என்பது உருவாக்கப்பட்டுச்சு நிதின் கட்கரி அவர்கள் தான் சேது சமுத்திர திட்டத்தை தூங்கி வைப்பதற்காக வந்தாரு அந்த திட்டம் என்பது பாத்தீங்கன்னா இவங்க ஆட்சி பறிபோன பின்னாடி காங்கிரஸ் ஆட்சி வந்த பின்னாடி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அதாவது கொண்டு வந்தவங்களே அரசியல் காரணங்களுக்காக எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க அது ராமர் கட்டிய பாலம் அந்த பாலத்தை நீங்க சேதப்படுத்தக்கூடாதுன்னு இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களே அன்னைக்கு குஜராத் சிஎமாக இருந்த போது இதை பயன்படுத்தி அங்க சிஎமாக மீண்டும் வெற்றி பெற்றார் தேர்தலுக்காக பயன்படுத்தினார் ஆனா இவர்கிட்ட ரெடிஃப் அப்படின்ற இணையதளம் பேட்டி எடுக்கிறாங்க அப்ப இவர் என்ன தெரியுமா சொல்றாரு உங்க ஆட்சி காலத்துல தாங்க சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வந்தாங்க நீங்க சேது சமுத்திர திட்டத்தை எதிர்க்க

உச்ச நீதிமன்றத்திலையும் இரண்டாயிரத்தி இருபது இந்த திட்டம் கைவிடுவதாக அறிவித்தது நீங்க வாக்குறுதி கொடுத்தபடி மாற்றுப்பாதையில் திட்டத்தை நிறைவேற்றாதது ஏன் ஏன்னா தமிழ்நாடு முன்னேறிய கூடாது அந்த சேது சமுத்திர திட்டம் வந்துருச்சு அப்படின்னா இலங்கைக்கு போகக்கூடிய கப்பல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறைமுகங்களுக்கு வரும் அப்படி வரும்போது இங்கே இருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ரெண்டு மூணு மடங்கு ஆகிரும் தமிழ்நாடு ஏற்கனவே நம்பர் ஒன் ஸ்டேட்டாக இருக்கு நம்ம நிதி கொடுக்காமையே அப்போ சேது சமுத்திர திட்டமும் வந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருவாங்க வளர்ந்த நாடுகளுக்கு ஈக்குவலாக போயிடுவாங்கன்ற ஒரு குறுகிய மனப்பான்மை தமிழ்நாடு வளரக்கூடாது தமிழ்நாடு மக்களுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது என்ற குறுகிய தான் அந்த திட்டத்தை பாலத்தையே நீங்க நிறுத்தி வச்சீங்க அப்படி நிறுத்தி வச்சு இங்க முதுகலை குத்திட்டு ராமர் பாலத்தை நான் தரிசிச்சேன் அப்படின்னு சொல்வது தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ராமரை நீங்க திணிக்கணும்ன்ற காண்டிதான் தான் நீங்க ராமேஸ்வரம் கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்துறீங்க அது ஊடகங்கள் எல்லாம் லைவ் பண்ணது முழுக்க முழுக்க மத நிகழ்ச்சியாக மாத்திட்டு முதலமைச்சர் அதுல கலந்து கொள்ளல அப்படின்னு சொல்வது எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு ஆனா மோடி அவர்களே நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கிறோம் நீங்க என்ன சொல்றீங்க ராம நவமி அன்னைக்கு நீங்க வந்திருக்கேன் ராம நவமி ஒரு புனிதமான நாள்ன்றீங்க இன்னொரு பக்கம் ஆளுநர் ரவி அவர்கள் என்ன சொல்றாரு தமிழ்நாட்டு மக்களுடைய ஒவ்வொரு உள்ளத்திலயுமே ராமர் இருக்காருன்றாரு ஆனா தமிழ்நாட்டு மக்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா இந்த ராமநவமி தான் கறிக்கடையிலும் மீன் கடையிலும் கூட்டம் வளைஞ்சிச்சு ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே அசைவம் சாப்பிட்டு இருக்கிறாங்க அதாவது கார்த்திகா இருக்கட்டும் அதே போல அமாவாசையா இருக்கட்டும் இதற்கெல்லாம் அசைவம் சாப்பிடாதவர்கள் ராமநவமி அன்னைக்கு அசைவம் சாப்பிடாம இல்ல அசைவம் சாப்பிட்டு இருக்கிறாங்க இதுதான் தமிழ்நாட்டில் ராமருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு முதல் அதை புரிஞ்சுக்கங்க நீங்கள் என்ன பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பதற்காக இந்த தேதியை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஏப்ரல் ஆறு ராமநவமி என்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணி அது ஒரு மத நிகழ்ச்சியாக நடத்தினாலும் கூட நீங்கள் கோயிலுக்கு போய் வழிபட்டாலும் கூட ராமர் பாலத்தை நீங்கள் காட்டினாலும் கூட தமிழ்நாட்டு மக்களிடம் ஒருபோதும் ராமரை திணிக்க முடியாது வட இந்தியாவில் ராமரை வைத்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி பிற மதத்தினை கொள்வதற்கும் பிற மதத்தினுடைய வழிபாட்டுத் தலங்களை இடிப்பதற்கும் நீங்கள் பயன்படுத்துவதை போல தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பயன்படுத்த மாட்டாங்க உங்களுடைய எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது அப்படின்றதுதான் என்னுடைய எல்லோருடைய பார்வை முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க இதுல தமிழ் என்ன சொல்றாங்க பாருங்க நம்மளுடைய மோடி அவர்கள் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரப்படி வெண்டு சட்டை போட்டு ஆனா ஊட்டியில முதலமைச்சர் பாருங்க பேண்ட் சட்டை போட்டிருக்கிறாரு முதல்ல நீங்க தமிழ்ல கையெழுத்து போடுங்க முதல்ல நீங்க தமிழ்ல பேர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க மொழியில கையெழுத்த போட்டு பழகுங்க உங்க மொழியில பேர வச்சு பழகுங்க அதுக்கப்புறம் மொழியை பற்றி பேசலாம் எல்லாமே இரட்டை வேணும் பேரு தமிழ்ல வைக்கிறது கிடையாது கையெழுத்து கிடையாது உருத்ததா செய்யும் ஏன்னா பாசிஸ்டாக இருந்தவர்கள் அத்தனை பேருமே தோற்கடித்தவர் தான் ஸ்டாலின் அப்ப அந்த பேர் அவங்களுக்கு மிளகா தண்ணி மாதிரி தான் இருக்கும் இதுல தமிழிசை பார்த்து நான் கேக்குறேன் உங்க பேர் தமிழிசை தானே தமிழிசை என்ற பெயர் வைத்ததற்காக நீங்க தமிழுக்காக நிக்கிறீங்கன்னா இந்திக்காக தான் நினைக்கிறீங்க இந்தி இசைன்னு சொல்லி தானே அவங்க தமிழ்நாட்டு மக்கள் அழைக்கிறாங்க இந்தி எனக்கு கோபம் வருதுன்னு சொல்றீங்கல்ல அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் உங்களை இந்தி இசைன்னு சொல்வதற்கு நீங்க இந்திக்கு கூஜா தூக்குறதுனால தான் அண்ணாமலை தமிழ் பேர் அப்ப பெயர் எதில் இருக்கிறதுன்றது முக்கியம் இல்ல உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் எப்படி இருக்கு அப்படின்றதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நான் என்னொன்னு சொல்றேங்க நான் இரண்டு மாநிலத்தை பார்த்துருக்குறேன் ஒரு மாநிலத்தில் இதே மாதிரி தான் ரீப்ளே ஆகுது எனது மனசுல எப்பல்லா வருவாரோ எப்பெல்லாம் தெலுங்கானாவுக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பாரோ அப்ப சந்திரசேகர வரமாட்டார் புறக்கணிப்பார் இன்னைக்கு மக்கள் அவரை புறக்கணித்தார்கள் அதே நிலைதான் தமிழகத்திற்கு வரப்போகு இதுல தெலுங்கானா இப்படித்தான் பிரதமர் வரும்போது முதலமைச்சர் கேசிஆர் வரமாட்டாரு இன்னைக்கு நிலைமை என்ன கேசிஆர் போயிட்டாரு தெலுங்கானா சரித்திரம் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுன்றாங்க அங்க பிஜேபி ஜெயிச்சிருச்சா பிரதமர் மோடியை எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணியும் கூட பொய்களை பரப்பியும் கூட கூட ஒருத்தன் எதிர்கட்சி அந்தஸ்தை கூட பிஜேபியால் அடைய முடியல ஜெயிச்சிருக்கு கேசிஆர் போனாலும் முதலமைச்சர் பிஜேபி முதலமைச்சராக இருக்கிறாரு அப்ப முதற்கட்டமாக தெலுங்கானாவை போல முதலமைச்சர் அவர்கள் பிரதமருடைய அந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சிருக்கிறார அதே தெலுங்கானாவை போலவே உங்களுக்கு எப்படி பில்களை கொடுக்காமல் ஆளுநரை அலைய விட்டாங்களோ அதே போல தமிழ்நாடு ரவி அவர்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் காத்திருக்கிறது தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சிக்கும்போது இது போன்ற நிகழ்வுகளை முதலமைச்சர் தொடங்கி வைத்து விட்டார் அப்படின்றதான் இன்னைக்கு கவனிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு சரி பிரதமர் வரும்போதுதான் முதலமைச்சர் வரல நிகழ்ச்சியிலும் இல்ல வழி ஏதாவது ஒரு நடக்கும் ஏதாவது ஒரு கிஃப்ட கொடுப்பாங்க முதலமைச்சருக்கு ஏன்னா அவர் போற எல்லா ஊர்லயுமே பாத்தீங்க அப்படின்னா அந்த அந்த நாட்டுடைய உயரிய விருதை போடுறாங்க இதுவே எனக்கு டவுட்டா இருக்கு ஒருவேளை முதல் டிமாண்ட் எனக்கு உயரிய விருது கொடுத்தாதான் நம்ம நாட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி சொல்றாரான்னு தெரில எல்லா நாடுமே கொடுக்குறாங்க அப்படியாவது தமிழ்நாட்டுல ஏதாவது கிஃப்ட கொடுப்பாங்களான்னு சொல்லி பார்த்தா அதுலேயும் முதலமைச்சர் சூஸ் பண்ணிட்டாரு ஒரு ஆளைய யாருன்னா வட இந்தியாவிலே சங்கிகளை பொழந்தெடுக்கக்கூடிய பிடிஆர் அவர்களை பிடிஆர் அவர்கள் பிரதமர் வழியனுப்பதற்கு ஒரே ஒரு துண்டை மட்டும் கொடுத்திருக்கிறார் அதுலேயும் பார்த்தீங்கன்னா கருப்பு கண்ணாடி கருப்பு மாஸ்க் இதை போட்டு தான் பிரதமர் மோடியை வழி அனுப்பி என்ன அர்த்தம் நீங்க வந்தாவே உங்களுக்கு கருப்பு கொடி தான் கட்டுவோம் இனிமேல் இந்த பக்கமே வந்துடாதீங்க அப்படின்றத உணர்த்தும் விதமாக தான் ஒரு குறியீடாக தான் பிடிஆர் அவர்கள் கருப்பு மாஸ்க் அணிஞ்சார் பார்வை அவருடைய மூஞ்சி பார்க்கணுமே மனுஷன் கூட அப்படியே டெல்லியில வேட்டி போய் இறங்கி வீட்டு வரைக்கும் வேட்டி சட்டிலே போயிருக்காரு அப்படின்றதா ஊடகங்கள்ல நம்மளால் பார்க்க முடிஞ்சு ஒரு விஷயத்த மட்டும் இந்த பாஜகவினரும் சரி டெல்லியும் சரி புரிஞ்சுக்கிறோம் தமிழ்நாடு என்றைக்குமே உங்களை வரவே இருக்கும் ஆனா தமிழ்நாட்டு மக்களை நீங்க செய்ய கூட வேணாம் ஆனா வஞ்சித்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிர் உணிகள் தான் இருக்கும் நன்றி